ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு முந்திரி பருப்பு பார்த்துருப்பீங்க, முந்திரி பழம் எப்படி இருக்கு, அதோட மரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முந்திரி தோப்பு வந்து இருக்குங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம், அதை போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ அங்கே போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே அந்த மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பழத்தோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஒரு மாதிரி நம நமப்புன்னு இருக்கும் நாக்கு. ஆனால் வந்து அது சாப்பிட்றதுக்கு வந்து உண்மையாலுமே டேஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதில் இருக்க அந்த கீழே இருக்கிறது தான் வந்துட்டு முந்திரி பருப்பு இருக்கும். அதுக்குள்ளதான் அந்த கொட்டைக்குள்ள தான் வந்து முந்திரி பருப்பு இருக்கும். அதை வந்து எப்படி வந்து எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து எப்படி எடுப்போம்னா, அதை வந்து அடுப்பில் போட்டு அதை வந்து சுட்டு அதை வந்து நல்லா ஒரு சின்ன ஒரு இதை வச்சு தட்டி அதுக்குள்ள இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி பருப்பு வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மரம் ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த தோட்டத்தில் ஃபுல்லாகவே அந்த பழம் தான் வந்து இருந்துச்சு. சில பழம்லாம் கீழே கொட்டி இருந்துச்சு. ஸோ வந்து தேவையான பழத்தை மட்டும் நாங்கள் பொறிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து வந்துட்டோம் வீட்டுக்கு. ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அந்த நமக்கு மேக்ஸிமம் தேவை வந்துட்டு அந்த கொட்டை தான் வந்து தேவை. இதை வந்து கேரளால என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு serandi parupu அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு cherum palam அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அந்த பழத்தை. ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை வந்து அந்த கொட்டையெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பழத்தை மட்டும் கலெக்ட் பண்ணியாச்சு. கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சரி ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அழகா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அந்த ஜூஸ் போடுற அந்த ஜூஸ் தனியும் எடுத்துட்டு வந்தாச்சு. எடுத்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக வந்து கீழே அப்படியே வந்து போட்டுட்டு அப்படியே வச்சு அந்த ஜூஸரை வச்சு அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸரை வச்சு அடிக்கும்போது நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சக்கை தனியாகவும் அதில் இருக்க அந்த ஜூஸ்மே தனியாக வந்துடும். ஸோ இதனால வந்து நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்க வேணாம். ஸோ இந்த ஜூஸ் ஜார் வந்து உண்மையாலுமே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி வாங்கி பாருங்க. ஸோ வந்து அந்த பழத்தை வச்சு ஃபுல்லாக அடிச்சப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் ஃபுல்லாக வந்து கிடச்சிச்சு. சக்கை வந்து தனியாக அது மேலேயே வந்து நின்றுச்சு. அந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து அப்படியே வந்துருச்சு. ஸோ வந்து அப்படியே நம்ம டேரெக்டாக குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், நம்ம அப்படியே வந்து சுகர் போட்டு குடிக்கினாலும் குடிக்கலாம். ஸோ பாருங்க, அந்த பழத்தோட ஜூஸ் வந்து அப்படியே வந்துச்சு. இதுல தண்ணியும் வேற எதுவுமே வந்து கலக்கல, சுகர் மட்டும் கலந்துட்டு அப்படியே குடிச்சப்ப பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே டேஸ்ட் செமையா இருந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நம நமப்பு மட்டும் இருக்கும், பட் அதோட டேஸ்ட் வந்து வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ்.